அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சி கருமண்டபம் பகுதியில் அமைந்துள்ள ஆரோக்கியமாதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிகின்றேன். என் பெயர் சிசிலி. எங்கள் பள்ளியின் மாணவி, 10ஆம் வகுப்பு படிக்கும் எங்கள் பள்ளியின் மாணவி இன்ஃபன்டினா மிராக்லின் அவர்கள் சென்னையில் நடைபெற்ற மாணவர்களுக்கான எழுதிரல் போட்டியில் மாணவர்களுக்கான ஊக்கப்படுத்துதல் திறன்களை வெளிப்படுத்துகின்ற எழுத்து திறன்மை வாய்ந்த அந்த போட்டியில் எங்கள் மாணவி விருது பெற்றுள்ளார். 2025 ஆண்டிற்கான விருதினை பெற்றுள்ளார் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இம்மாணவி இவ்விருது பெறுவதற்கு மிகவும் காரணம் மாணவியே. ஏன்னா மாணவர்கள் என்பவர்கள் இச்சமூகத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அவர்களின் சொற்படியும் அவர்களுடைய அறிவு உரைகளின்படியும் கல்வி கற்றும் கீழ்ப்படிந்தும் நடந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு மாணவர்களும் விருதுகள் பெறலாம் என்பது உண்மையே. ஒரு மாணவன் தயாராகிவிட்டால் ஆசான் உடனே கிடைத்து விடுவார் என்ற நாயகன், ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அவர்களின் அந்த கூற்றின்படி எங்கள் பள்ளி மாணவி இன்ஃபன்டினா மிராக்லின் அவர்கள் எப்பொழுதுமே ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் சொல்லக்கூடிய அனைத்து படிப்பு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் மற்ற பண்புகளிலும் எப்பொழுதும் கீழ்ப்படிதலுடன் அவற்றை வளர்த்து கொள்ளக்கூடிய மகளாக இருந்ததால் மட்டுமே இவ்விருதினை பெற முடிந்தது. அதனால் இந்த சமூகத்திற்கு ஒவ்வொரு மாணவர்களும் பயனுள்ளவர்களாக திகழ வேண்டும். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து அனைவருமே நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர்களாக முன்னேற முடியும் என்பதற்கு எங்கள் பள்ளி மாணவியும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றாள். இந்த விருதினை மாணவி பெற எங்கள் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் மிகவும் ஆர்வமாக தங்களுடைய கல்வி பணியை சிறப்பாக செய்ததால் மட்டுமே பெற முடிந்தது. இவ்விருதினை பெற்ற அந்த நிறுவனத்திற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா இன்ஃபான்டினா மிராக்லின். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருச்சியில் கருமண்டபத்தில் உள்ள ஆரோக்கிய மாதா பதின்ம மேல்நிலை பள்ளியில 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரேன். கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி நடைபெற்ற நேர்காணலில் என்னுடன் சேர்த்து 522 மாணவர்கள் பக்கம் கலந்து கொண்டனர். அதில் மொத்தம் 14 பேர் தேர்வு செய்யப்பட்டு அதில் நானும் மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது, அந்த விருதிற்காக நான் தேர்வு செய்யப்பட்டேன். இதற்கு இந்த விருதை வழங்கிய எழுதுதல் அமைப்பிற்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு காரணமாக என்னை ஊக்குவித்த என் பள்ளி தமிழ் ஆசிரியை, ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பள்ளி முதல்வர், தாளாளர், என் பெற்றோர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்ற திருக்குறளுக்கு ஏற்றவாறு எழுத்துக்கள் ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு இன்றியமையாதது. அது ஒரு பெரும் பங்காற்றுகிறது. அதே போல வாளை விட பேனாவின் முனை கூர்மையானது. அது போலவாக என்னுடைய எழுத்துக்களை வைத்து தமிழ் சமுதாயம் மேன்மேலும் மேம்படுறதுக்கும் இந்த சமுதாயத்திற்கு என் எழுத்துக்களால நான் இன்னும் பல நலப்பணிகளை செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். மீண்டும் இந்த விருதை நான் பெற காரணமாக இருந்த என் ஆசிரியை, பெற்றோர், பள்ளி நிர்வாகம் மற்றும் என் வாழ்வில் இந்த எழுத்துக்களை கொண்டு என் வாழ்வில் எழுச்சியை ஏற்படுத்தின எழுதுதல் அமைப்பிற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை அகமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.